குறைந்த விலையில இந்தியாவில் ஹிட் அடித்த ஐந்து பட்ஜெட் கார்கள் குறித்து தான் நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். சமீப காலமாகவே கார் உற்பத்தியாளர்கள் தங்களுடைய பட்ஜெட் சலுகைகளை அதிக அம்சங்கள் சேர்த்து மேம்படுத்தியும் வராங்க. அப்படிதான் இந்தியாவில் ஹிட் அடித்த ஐந்து பட்ஜெட் கார்களை பற்றி தான் நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதாவது இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய கார்களில் முதல் இடத்துல டாடா பஞ்ச். இந்த ஒரு கார் மிகவும் பிரபலமானது கூட. இந்த கார் சிறியதாக இருந்தாலும் நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய சாலைகளுக்கு இது மிகவும் நடைமுறை வாகனமாக இருக்கும். டாடா பஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜினுடன் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார் ஐந்து ஸ்பீட் மேனுவல் அல்லது ஏஎம்டி உடன் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த காரினுடைய விலை ரூபாய் ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் எக்ஸ்ஷோரூம் பிரைஸாகவும் சொல்றாங்க. இது வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த மாதிரி அடுத்தடுத்து மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் எக்ஸ்டர். இந்த டாடா பஞ்சுக்கு நேரடியா அப்படி போட்டியாக வரக்கூடியது தான் இந்த ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹூண்டாய் கிராண்ட் ஐ டென் நியோஸை அடிப்படையாக கொண்டது அப்படின்னும் இந்த கார்ல பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. ஐந்து வேக கையோடு அல்லது ஏஎம்டி சேர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சன்ரூஃப், டேஷ் கேம் மற்றும் சுற்றுப்புற விளக்குகள் போன்ற அம்சங்களுடன் இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஷோரூமாக ஆறு புள்ளி பன்னிரெண்டு லட்சம் வந்துட்டு எக்ஷோரூம் பிரைஸாகவும் இருக்கு. வெளிப்புற சிஎன்ஜி விருப்பமாகவும் இது கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபட்சமா பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ. இது ஒரு அற்புதமான வாகனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜினுடன் ஐந்து ஸ்பீட் மேனுவல் அல்லது ஏஎன்டி உடன் இணைக்கப்பட்டிருக்கு. டியாகோயினுடைய விலை ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் எக்ஷோரூமாகவும் விற்கப்படுது. மேலும் இந்த கார்ல டூவல் டேங்க் தொழில்நுட்பம் மற்றும் சிஎன்ஜி ஆப்ஷனும் இருக்கு. மற்ற போட்டியாளர்களை போல் இல்லாம உபகரணங்களை வைக்கக்கூடிய இடமும் இதுல இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்துட்டு அடுத்த இடத்துலயும் இருக்கு. அதற்கு அடுத்தபட்சமா பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கிராண்ட் ஐ டென். இந்த வந்து ஹூண்டாய் ஐ டென் நியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த சிட்டி கார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிட்டியில் ஓட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான காரும் கூட. இது ஒவ்வொருவருக்கு தேவையான அனைத்து அம்சங்களுடன் வருது அப்படின்னும் ஹூண்டாய் அதன் அனைத்து வகைகளில் கூட ஆறு ஹேர் பேக்குகளுடன் வருது அப்படின்னு சொல்றாங்க. கிராண்ட் ஐ டென் நியோஸ் ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜினுடன் மேனுவல் அல்லது ஏஎம்டி உடன் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த காரினுடைய விலை ஐந்து புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் எக்ஸ்ஷோரூம் பிரைஸாகவும் சொல்லப்படுது. கடைசியாக இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய கார்களில் மாருதி சுசுகி வேகன் ஆர் இந்த ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமானது கூட. உயரமான பயன் வடிவமைப்பு, அதன் இடம் மற்றும் நடைமுறைத்தன்மை காரணமாகவும் அனைவராலும் விரும்பப்படுது. வேகன் ஆர் ஒன்று புள்ளி ஜீரோ லிட்டர் பெட்ரோல் அல்லது ஒன்று புள்ளி இரண்டு லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தேர்வுடன் அதன் மேல் வகைகளில் ஐந்து ஸ்பீட் மேனுவல் அல்லது ஏஎம்டி உடன் இணைக்கப்பட்டிருக்கு. வேகனார் காரினுடைய விலை ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் எக்ஷோரூம் பிரைஸாகவும் சொல்லப்படுது. இப்படி அப்படி இந்தியாவில் ஹிட் அடித்த டாப் ஃபைவ் லோ பட்ஜெட் கார்களையும் அப்படி ஃபேமிலிக்கு ரொம்பவே பட்ஜெட்டான கார்களையும் தான் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய கார்களை பற்றி ரிவ்யூவும் மற்றொரு பக்கம் லோ பட்ஜெட் பைக்ஸுக்கான வீடியோவும் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோஸ்லாமும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. எல்லா வீடியோஸும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.